செய்திகள் தொடர்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டம் இன்று முற்பகல் நடைபெற்றது.
கட்சியின் தலைமை அலுவலகமான சிறிகொத்தாவில் கட்சியின் தலைவரும் பிரதமருமான ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா சிறிது நேரத்தில் சிறிகொத்தா வளாகத்திலிருந்து வெளியேறினார். ஐக்கிய தேசிய கட்சியின் சில பதவிகளில் மாற்றம் ஏற்படவுள்ளதாக வெளியான தகவல்கள் காரணமாக இன்றைய செயற்குழு கூட்டம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது.
එළඹෙන මැයිදිනය ඉතාම සාර්ථක මැයිදිනයක් බවට පත් කිරීම සඳහා අවශ්‍ය සංවිධාන කටයුතු සිදු කරන ආකාරය පිළිබඳව දීර්ඝ වශයෙන් සාකච්ඡා කරා.
පක්ෂයේ තනතුරු ගැන මොනවද කතා කරේ?
කියලා තමයි කිව්වේ. තනතුරු ඇත්තෙන්ම
ஊடகங்கள் மாத்திரமல்லாது நாமும் கூறியிருந்தோம். ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தொடர்பில் கதைத்தோம். அகிலவிராஜ் காரியவசம் தொடர்பில் கதைத்தோம். அது எதிர்காலத்தில் சாத்தியமாகும்.
කතා කරාද ඒ පිළිබඳව?
අද කතා කළා ඉදිරියේදී ලැබෙයි.
ගැන කතා කරේ කොහොමද? ඒ කියන්නේ අලුත් තනතුරු
ඔව්, ඉතින් එතුමා මේ
உண்மையில் அவர் அளப்பரிய சேவையாற்றினார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டு நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்குகளை பெற்றுக் கொண்டார்.
කළා. ඉතින් එතුමා ගැන මේ මේ යෝජනා වුණේ මීට ඉස්සෙල්ලා ළඟදී මේක ලැබෙයි.
තනතුරු දෙන්න යෝජනා වුණාද මන්ත්‍රීතුමා ඇමතුමා? ඔව්.
කවුරුත් ඒකට අකමැත්තක් ප්‍රකාශ කළේ නැහැ.
විශේෂයෙන්ම
குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் பல தசாப்தங்களாக பல்வேறு வகையிலான பழிவாங்கல்களை சந்தித்து தொழில்களின்றி நிவாரணங்களின்றி நெருக்கடியாகியுள்ள யுகத்தை நாம் எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவது, அதற்கான செயற்பாடுகள் குறித்து ஆராய்ந்தோம். இந்த வருடத்துக்குள் அரசியல் பழிவாங்கல் என்ற தலைப்பை எமது அரசியல் நிகழ்ச்சியிலிருந்து நீக்குவதற்கு தீர்மானித்தோம். மூன்று தடவைகள் தொடர்ச்சியாக கூட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்களை கட்சியின் உறுப்பினர் பட்டியலிருந்து எதிர்காலத்தில் நீக்குவதற்கு பிரதமர் தலைமையில் செயற்குழு தீர்மானித்தது.
ඉක්මනින්ම අපි මේ වසර ඇතුළත සමාජිකින් නොවන ආකාරයට සලකනවා කියලා ඉදිරි කරා.
මැතිවරණ කල් යනවනේ ඇමතුමා. කවද්ද කවද වගේද?
මොකද?
මැතිවරණ.
මැතිවරණය. මම ලෑස්ති නෑ. බැසිල්
பசில் ராஜபக்சவின் விருப்பத்துக்கு ஏற்ப நிர்ணயிக்கப்பட்ட எல்லை நிர்ணயத்துக்கு அமைய அவரது தரப்புக்கு சாதகமாக அமைக்கப்பட்ட தொகுதிகளில் அந்த தேர்தலை நடாத்துவதற்கு நாம் தயாரில்லை.
ඒ හදපු මැතිවරණ කොට්ටාසවල ඒ මැතිවරණ කටයුතු කරන්නට අපි ලෑස්ති නෑ.